37வது சங்கீதம் 10வது வசனம், 692வது பக்கத்தில் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் இருந்த ஸ்தலத்தை உற்று விசாரிப்பாயானால் அவன் அங்கே இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கோதுமையாகிய உங்களுக்கும் பதராகிய உங்களுடைய பிரச்சனைக்கும் இருக்கிற முதல் வித்தியாசத்தை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீ துன்மார்க்கனை இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் உனக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனையை நீ தேடுவாய், உனக்கு விரோதமாக இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை நீ தேடுவாய். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அது அந்த இடத்திலே இருக்க போவதில்லை. ஆனால் கர்த்தர் உன்னை அந்த இடத்திலே நிலைநாட்ட போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பதர் உன்னை விட்டு போய்விடும், பதர் உன்னோடு கூட இருக்க முடியாது, பிரச்சனை உன்னோடு கூட இருக்க முடியாது, அந்த போராட்டம் உன்னோடு கூட இருக்க முடியாது. எப்படி அந்த கோதுமையை புடைக்கிறவர்கள் கோதுமை தனியாக பிரிந்து களஞ்சியத்தில் சேர்த்து பதர் எப்படி அக்னியினாலே சுட்டரிக்கப்படுமோ, அதே போல ஜெபத்திலே ஆண்டவருடைய காற்று உங்களுக்கு நேராய் வீசப்படும், பிரச்சனைகளுக்கு நேராய் வீசப்படும், தேவைகளுக்கு நேராய் வீசப்படும். கர்த்தரால் அனுப்பப்படுகிற காற்று உங்களோடு கூட இருக்கும்போது, உங்கள் மத்தியிலே அந்த பிரச்சனையிலே வரும்போது பதர் காணாமல் போய்விடும். கர்த்தருடைய பிள்ளை அந்த இடத்திலே நீதிமானாய் நிலைத்திருக்க போறார். ஹல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிற 3 பேருடைய கரத்தை பிடித்து சொல்லுங்கள், உனக்கு விரோதமாய் இருக்கிற அந்த பதர் சீக்கிரத்தில் காணாமல் போய்விடும். சொல்லுங்க, சீக்கிரத்திலே காணாமல் போய்விடும். அந்த பதர் அந்த இடத்திலே இருக்கவே முடியாது. ஆமென் சொல்லுங்கள். நீங்கள் எஸ்தர் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் என்கிற மனிதன் சொல்லுகிறார், நீ இருக்க மாட்டாய், உன்னுடைய வம்சம் இருக்காது, வெகு சீக்கிரத்திலே இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ளாக உன் வம்சத்தோடு சேர்த்து உன்னையும் நான் அழிக்கப் போகிறேன். மொர்தெகாய்க்கு விரோதமாய் தூக்கு மரம் நாட்டப்பட்டு அவனை அதிலே கொல்லும்படியாக ஆமான் நினைக்கிறான். ஆனால் மொர்தெகாய் ஒரு கோதுமை மணி. நான் சொல்லுகிறேன், ஆமான் ஒரு பதர். கொஞ்ச நாட்கள் தாண்டின உடனே வேதம் சொல்லுகிறது, அவனை மிரட்டின, இல்லை என்றால் அவனுக்கு விரோதமாய் எழும்பின வம்சத்தோடு அழிப்பேன் என்று சொன்ன அந்த பதராகிய ஆமான் அங்கே இல்லை. மொர்தெகாயை கர்த்தர் அந்த இடத்திலே கனப்படுத்தினார். உன் வேலைக்கு விரோதமாய், உன் தொழிலுக்கு விரோதமாய், உன் குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பதர் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ளே கர்த்தருடைய காற்றினால் அடிக்கப்பட்டு போய்விடும். ஆனால் உன்னையோ கர்த்தர் அந்த இடத்திலே தலையை நிமிர பண்ண போகிறார், சாட்சியாய் நிற்க வைக்க போகிறார். ஆண்டவர் அந்த இடத்துல உன்னை கனப்படுத்த போகிறார். உனக்கு ஒரு மிகப்பெரிய மகிமையை கர்த்தர் தர போகிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி அதை பெற்றுக் கொள்ளும்படியாக. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆண்டவர் அப்படியே செய்வாராக. உங்களை அந்த இடத்திலிருந்து பிடுங்குவதற்கு ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. இன்னும் நீங்கள் வேதத்திலே 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தாவீதிற்கு விரோதமாய் கோலியாத் என்கிற மனிதன் எழும்பி நின்று சொல்லுகிறான். அவனை ஒரு சாதாரணமான மனிதனாய் பார்த்து சொல்லுகிறான், நான் உன்னை கொன்று உன்னுடைய சரீரத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு உணவாக கொடுப்பேன் என்று அவன் சவால் விடுகிறான். நீ இருக்க போவதில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்க போகிறாய், நீ இன்னும் கொஞ்ச நேரம் தான் இந்த வாயினால பேச போகிற, கொஞ்ச நேரம் தாண்டி நீ இருக்க போறதில்லைன்னு இந்த கோலியாத் அவனை பார்த்து சவால் விடுகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கொஞ்ச நேரம் தாண்டி ஆண்டவருடைய வல்லமையான காற்று, ஆண்டவருடைய பலன் தாவீதிற்கு கடந்து வருகிறது. சாதாரணமான ஒரு கூழாம் கல்லை எடுத்து தன்னுடைய கவனிலே வைத்து சுற்றி அடிக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அது அவனுடைய கவனிலிருந்து போனதல்ல, கர்த்தருடைய கரத்திலிருந்து அந்த கல் கடந்து போனது. அவனுக்கு முன்பாக நின்ற கோலியாத்தை வீழ்த்தினது. வேதம் சொல்லுகிறது, பதர் அங்கே இல்லை, ஆனால் கர்த்தருடைய பிள்ளை கர்த்தர் அங்கே நிற்பாட்டினார். ஆமென் சொல்லுங்கள். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன், இந்த மூன்றாம் நாள் உபவாச ஜெபத்திற்கு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை நிலை நிறுத்துவார். பதர் நிலை நிற்க போவதில்லை. இத்தனை ஆண்டுகளாக எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தீர்கள், எத்தனையோ போராட்டங்களை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த போராட்டம் இன்றைக்கு இருக்கிறதா? அந்த பிரச்சனை இன்றைக்கு இருக்கிறதா? நீங்க திரும்பி பார்த்தா அந்த பிரச்சனையை காணோம், அந்த போராட்டத்தை காணோம். ஆனா கர்த்தர் உங்களை நிப்பாட்டி இருக்கிறாரு, உங்களை இந்த ஜெபத்திற்கு கொண்டு வந்திருக்கிறாரு. போன வருஷம் ஜெபத்திற்கு வரும்போது பிரச்சனையோட வந்திருப்பீர்கள். அது இன்றைக்கு கர்த்தர் இராமல் போன கர்த்தர் அதே போல தான் சொல்கிறான், 1000 பேர் உனக்கு எதிராய் வந்தாலும் 10,000 பேர் உனக்கு சுற்றி விழுந்தாலும் அது உன்னை அணுகவே அணுகாது. ஆமென் சொல்லுங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? இரண்டாவது, இந்த கோதுமை மணிக்கும் பதருக்கும் உள்ள இரண்டாவது விஷயம், இந்த கோதுமை மணிக்கு வலிமை இருக்கிறது, ஆனால் பதருக்கு வலிமை இல்லை. அப்படி என்றால் ஆற்றல் இல்லை. கோதுமை மணி ஆகிய நமக்கு கர்த்தர் வல்லமையை கொடுத்திருக்கிறார், பதருக்கு கர்த்தர் வல்லமையை கொடுக்கவில்லை. நீங்கள் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் எடுத்து வாசித்து பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, 7 வருடம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அந்த ராஜாக்களுடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார்.
அவர்கள் இவர்கள் விவசாயம் பண்ணி கொண்டிருக்கும் போது அதனுடைய கனியை புசிக்கலாம் என்று நினைக்கும் போது அவர்கள் வந்து சகலத்தையும் நாசம் பண்ணி கொண்டு போனார்கள். அப்பொழுது ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், நீ இருக்கிற இந்த பலத்தோடே போ, மீதியானியரை நான் உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன். ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு பலன் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக நிற்கிற அந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். அது சாதாரணமான ஒரு பதர் தான். அதற்கு இருக்கிற வலிமையை விட உனக்குள்ளே இருக்கிற வலிமை பெரியது. ஒரே மனிதனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம், ஒரே மனிதனை முறியடிக்கிறது போல அந்த ஏராளமான பிரச்சனையை நீ முறியடிப்பாய். சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு ஒன்று மாறி ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கலாம். பிரச்சனையினால உங்களுடைய வாழ்க்கை சூழ்ந்து போயிருக்கலாம். பாஸ்டர் ஒண்ணுனா நான் சகிச்சுக்குவேன், ரெண்டுனா நான் சகிச்சுவேன், சுற்றி பிரச்சனை. கையை சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, அதை ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றது போல உன்னை சுற்றி இருக்கிற 1000 பிரச்சனைகளை நீ சால்வ் பண்றதற்கு கர்த்தர் பலன் தர்றார். நம்புறீங்களா? 3 பேருடைய கரத்தை பிடிச்சு சொன்னீங்களா? ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ ஓராயிரம் பிரச்சனைகளை முறியடிக்க போகிறாய். ஹல்லேலூயா. அந்த பலனை தான் கர்த்தர் கொடுத்தார். காரணம், நமக்குள்ளே வலிமை உண்டு, நம்முடைய ஜெபத்திற்கு ஆற்றல் உண்டு, நம்முடைய விசுவாசத்திற்கு ஆற்றல் உண்டு, நம்முடைய உபவாசத்திற்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கர்த்தர் வைத்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிற இயேசு அவர் பெரியவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. இன்றைக்கு மாலை வேளையிலே இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் விசேஷமாக இன்னொரு காரியத்தை குறித்து என்னோடு கூட பேசினார். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விரோதமாய் இருக்கிற பதரை, இல்லையென்றால் நமக்கு விரோதமாய் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேதத்திலே ஆண்டவர் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை, பிரச்சனை வராது என்றும் ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லவில்லை. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன கர்த்தர் அவர்களுக்கு பிரச்சனையை எப்படி நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். உங்களுக்கு வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் வரலாம். இந்த ஜெபம் முடிச்சதுக்கு பிறகு பிரச்சனை வரலாம். நான் நம்புறேன், அந்த பிரச்சனையை இயேசு கற்றுக் கொடுத்தது போல நீங்க பார்ப்பீர்களே ஆனால் அந்த பிரச்சனை உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. ஆமென் சொல்லுங்கள்.